ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கடற்கரைக்கு வந்திருந்தோம். அப்போ வந்து கரையை ஒரு மூணு மீன் கிடந்தது. அது யாரோ பிடிச்சிட்டு போட்டுட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம கண்ணுக்கு மாட்டினாலும் நம்ம அந்த வீடியோ எடுத்து போடுறோம். இந்த மீன் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால போடுறேன். பா பாருங்கள் மீனை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் யாரோ பிடிச்சிட்டு போட்டுட்டு போயிருக்காங்க. பார்த்தீங்களா? இதுதான் பாலை மீன் சொல்லுவோம். பாலை மீன் யார் யார் பாலை மீன் தெரியுமோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள், அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? நல்லா பெருசு, பெரிய மீனாக இருக்குது. ஆனால் ஏன் போட்டு போனாங்கன்னு தெரில. ஒரு மூணு மீனை வச்சு ஒரு வீடே, வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இருக்குது. ஆனால் யாரோ போட்டு போயிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால இதை நான் வீட்டுக்கு எடுத்து போகலான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடுறோம். இன்னும் நிறைய வீடியோ போடலான்னு இருக்கோம். ஆனால் அதனால் நீங்கள் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye.